சாமி, எனக்கு ஒரு வேண்டுதல் வேணும்.
என்ன சாமி வேணும்?
எனக்கு வீட்டில் ஒரு மரம் இருக்கு, அதுல காசா தொங்கணும்.
கண்டிப்பாக அதை செஞ்சிருவோம், கண்டிப்பாக செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நான் சொல்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? என்னென்ன வேணும் அப்படின்னா, கூவுன சேவல் ஒன்று வாங்கிட்டு வாங்க, கூவாத சேவல் ஒன்று வாங்கிட்டு வாங்க, மண்டை ஓடு ஒன்று வேணும், மைய டப்பா வேணும், கூலிங் கிளாஸ் ஒன்று வாங்கிட்டு வாங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு வரீங்க. உங்களுக்கு இருக்கிற வீட்டில் இருக்க அத்தனை கஷ்டத்தையும் போக்கி உங்கள் செடியை பணமாக வர வச்சிடறோம். ஓகே, மூடுங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இப்போ போய் நீங்கள் உங்கள் மரத்தில் பார்த்தீங்கன்னா காசாக தொங்கும். ஓகேங்களா? போய் பாருங்க.
சாமி, நடக்குது.
இருங்க. ஏன் இந்த மாதிரி காசு ஒன்று பண்ணுங்க சாமி. சாமி, நீங்கள் இப்போ என்னைய வந்து பாருங்க, என்னைய வந்து என்கிட்ட வந்து இந்த காசெல்லாம் எடுத்து கொடுங்க. சரிங்களா? நாளைக்கு காய்க்கும் போது நீங்க எல்லாம் உங்களுக்கு அந்த காசை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
ஓகே சாமி.
இந்த காசை எனக்கு எடுத்து கொடுத்துருங்க. நாளைக்கு காய்க்கிற காசெல்லாம் உங்களுக்கு சொந்தம். ஓகேவா?
ஓகே சாமி.
ஆமாம். இது கூட எனக்கு கொஞ்சம் சேர்த்து குருதட்சணையா கொடுப்பீங்களா?
ஓகே சாமி.
ஆமாம். நாளைக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய 3 மடங்குல ஒன்று பணம் காய்க்கும். சரிங்களா?
ஓகே சாமி.
ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்துடணும். எல்லாம் நீங்கள் மிச்சம் நாளைக்கு வரதெல்லாம் உங்களுக்கு தான்.
ஓகே சாமி.
பாருங்க பாருங்க, கீழே எல்லாம் வந்துருக்குது. உட்காருங்க. உட்காருங்க. இதோட இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்து ஒரு அமௌண்ட் தரீங்களா சாமிக்கு? இந்த அமௌண்ட் இல்லாமல் உங்க பணம் ஏதாவது இருந்தா கொடுக்குறீங்களா?
ஓகே சாமி.
கொடுங்க.
இந்த காசு.
வா, ரொம்ப நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு இதே மாதிரி இந்த மரத்தில் காய்க்கும், அதெல்லாம் உங்களுக்கே நீங்களே வச்சுக்கலாம். சரிங்களா?
ஓகே சாமி.
நன்றி, வணக்கம். நீங்க அதுக்கு மேலே எதுவும்
ஐயோ, ஏமாத்திட்டானே. இதுல பணம் காமிக்குமா இல்லையா? போய் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.